Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலை கொடைகள் சட்ட முன்வடிவம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சர் சேகர்பாபு அறிமுகம் செய்த சட்ட முன்வடிவுக்கு ஆரம்ப நிலையில் அதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கோயில் நிதி கோயில் சார்ந்த பக்தர்கள் நலனுக்கே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். புதிய சட்டத்தால் கோயில் நிதிகள் தவறாக பயன்படுத்த வாய்ப்பு உள்ளது என்றும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார். அறநிலையத்துறை சட்ட முன்வடிவு தொடர்பாக அதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கோயிலின் அசையா சொத்துகளும் நிதிகளும் முறையாக செலவிடப்படுகின்றதா என அரசு கண்காணிக்க வேண்டும் என்றும் அதிமுக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அறங்காவலர்களுக்கு கோயில் நிதியை எடுத்து செலவு செய்ய அதிகாரம் வழங்குவது ஏன் என்றும் அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலை கொடைகள் திருத்த சட்ட முன்வடிவை அமைச்சர் சேகர் பாபு அசம்பிளில அறிமுகப்படுத்துறாரு. அவர் அறிமுகம் பண்ணோடனே தொடக்க நிலையிலேயே அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இந்த மசோதா தொடர்பாக பேசுறாரு. அப்ப கோயில் நிதியை கோயில் சார்ந்த பக்தர்கள் நல் நலனுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த சட்டத்தின் கீழ் கோயிலின் அசையா சொத்துகளும் நிதியும் முறையாக செலவிடப்படுகிறதா அப்படிங்கிறத அரசு கண்காணிக்கணும். துறையோட செயலாளர்களுக்கே கோயில் நிதியை செலவிடுவதால் கட்டுப்பாடுகள் இருக்கும்போது அறங்காவலர்களுக்கு கோயில் நிதியை எடுத்து செலவு செய்ய அதிகாரம் ஏன் கொடுக்குறீங்க? அதாவது செயலாளர்களுக்கு இருக்கும்போது இதை ஏன் நீங்க அறங்காவலருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதே போல இந்த சட்டத்தால கோயில் நிதிகள் தவறாக பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் வந்து கோயில் நிதியை கல்வி நிறுவனங்களுக்கு செலவிட அனுமதிக்குது இந்த மசோதா. கல்வி நிறுவனங்களுக்கு செலவிடுவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட கடமை. அந்த பணியை ஏன் அறநிலைத்துறை செய்யணும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. கோயில் நிதியை கோயில்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இது பற்றிய வழக்கு வந்து நிலுவையில் இருப்பதால இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் இந்த சட்ட முன்வடிவை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு அதிமுக சார்புல அந்த கட்சியினுடைய உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கோரிக்கை விடுத்திருக்கிறார். தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.